வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. சீமான் அவர்கள் பெரியார் குறித்து அவதூறு பேசியதற்கு திராவிடர் கழகம், பெரியார் அமைப்புகள், திமுக, அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூட இறந்த பெரிய தலைவரை குறித்து பேசக்கூடாது அப்படின்னு ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி இவ்வளவு டக்காவா, இதான் உங்க டக்கான்னு கேட்குற அளவுக்கு கொஞ்சம் தாமதமாக தான் பண்ணியிருக்கிறாரு. இருந்தாலும் பெரியார் குறித்து பேசும்போது பேசாமல் இருக்கக்கூடாதுங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால ஆரியம் திராவிடம் குறித்து கூட எனக்கு தெரியாதுன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட பெரியார் குறித்துலாம் பேசக்கூடாது, ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னும் கருத்தியலா பேசியிருக்கணும், ஏன்னா அவர் ஒரு திராவிட கட்சியில இருக்கிறாரு. இருந்தாலும் பரவாயில்ல, லேட்டானாலும் அவர் இதுக்கு கண்டந்தனிக்கா இருக்க முடியாதுங்கிறது தெரிஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் பெரியாரை பற்றி அவதூறு செய்பவர்களின் நிலைங்கிறது ரொம்ப ஓரங்கட்டப்பட்ட நிலையாயிரும். தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய விரும்புபவர்கள் தேர்தல் அரசியலிலே ஈடுபடாத பெரியாரை விமர்சித்தால் தேர்தல் அரசியலில் நாம் ஓரங்கட்டப்படுவோங்கிறது இன்னைக்கு பகுத்தறிவு உள்ள அடிப்படை உணர்வு கொண்ட பேசிக் நாலேஜ் உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. இன்னைக்கு பாருங்க, சீமானுடைய கருத்தை ஆதரித்து பேசின ஒரு இயக்கத்தை சொல்லுங்க பார்ப்போம். திராவிட கட்சியில விடுங்க, தமிழ் மாநில காங்கிரஸ் வாசன் பெரியாரை பற்றி இப்படி ஒரு அவதூறை ஏற்றுக்கொள்வாரா? காங்கிரஸ் கட்சி இந்த காங்கிரஸ் ஒழியணும், காங்கிரஸ் ஒழியணும், பார்ப்பா ஒழியணும், காந்தி ஒழியணும்னு சொல்லிட்டு தான் பெரியார் வெளியே வந்தார். இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த யாராவது பெரியார் குறித்து இந்த அவதூறு ஆதரிப்பாங்களா? கண்டனம் தானே தெரிவிக்கிறாரு செல்வ பெருந்தகை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் பெரியாருடைய திராவிடம்ங்கிறது காங்கிரஸ், சிபிஎம், காங்க இந்த தேசியத்தெல்லாம் தாண்டி அதில் ஒரு சமூக நீதி கருத்து இருக்கு. இன்னைக்கு பிற்படுத்தப்பட்டவர்கள் இந்திய துணைக்கண்டம் முழுவதும் இந்த நிலைக்கு வந்ததுக்கு அவர் தான் காரணம். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் தலித் மக்கள் இந்த அளவிற்கு பாதுகாப்பாகவும் அதிகார மையத்திலும் இருப்பதற்கு திராவிட இயக்கம், பெரியாருடைய உழைப்பு காரணங்கிறது பகுத்தறிவு அடிப்படை உணர்வு கொண்ட எல்லாருக்கும் தெரியும். அது தேசிய கட்சியில் உள்ளவங்களுக்கு நல்லாவே தெரியும். மற்ற ஸ்டேட்டுக்கெல்லாம் போவாங்க, உத்தரப்பிரதேசத்தில் அவங்க பார்ட்டி இது, பீகார் இதுக்கெல்லாம் போகும்போது என்ன நிலையில இருக்கிறாங்க தலித் மக்கள், இஸ்லாமியர்கள் என்ன நிலையில இருக்கிறாங்க, இதெல்லாம் தெரியும். இப்ப நம்ம அமீர் பேட்டி கூட பார்த்திருப்பீங்க, அவர் சொல்றாருல, இன்னைக்கு இஸ்லாமியர்கள் இந்த நிலைக்கு இருப்பதற்கு யாரு காரணம், பிற்படுத்தப்பட்டவர்கள் இந்த நிலைக்கு இருப்பதற்கு யாரு காரணம்? ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்ட, ஓரிரை கொள்கையை ஏற்றுக்கொண்ட நான் ஏன் இறை மறுப்பு பேசுகிற பெரியாரை ஏற்றுக்கொள்கிறேன், ஏன் அவரை கொண்டாடுகிறேன், ஏன் அவர் தமிழ் சமூகத்திற்கு வேண்டும் என்கிறேன் அமீர் அவ்வளவு தெளிவா சொல்றாரு. அப்ப இதிலிருந்தே எந்த அளவிற்கு பெரியார் இன்று தேவைப்படுகிறார் அப்படிங்கிறது புரிஞ்சிருச்சு. அப்ப சீமானுடைய அரசியல் என்பது ரொம்ப வெளிப்படையா அவர் கட்சி நடத்தணுங்கிற ஆசையோ ஆட்சியை பிடிக்கணுங்கிற எண்ணமோ அவருக்கு துளியும் கிடையாது. நீங்க சும்மா உட்கார்ந்துட்டு அதிகாரத்தில் இருப்பவர்கள், தமிழ்நாட்டை பொறுத்தவரை அதிகாரத்தில் திராவிட கட்சியில் தான் இருக்க போறாங்க. அந்த திராவிடம் என்ன செஞ்சு கிழிச்சிச்சு, பெரியார் என்னத்தை கிழிச்சாருன்னு அவரை அவமானப்படுத்து. அதாவது பெரியார் எதிர்ப்பு பேசி பார்த்தாங்க கருத்தியல் ரீதியா, ஐயோ அவர் சாமியே இல்லைன்னு சொன்னவருங்க அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க, ஈடுபடவே இல்லை. அவன் ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு ஆஹ் பெரியாரை பத்தி ஏன்பா தப்பா பேசுனேன் அப்படின்னு கேட்கிறான்.
ஸோ அப்புறமேட்டு சம்மந்தம் இல்லாமல் பெண்களை வந்து பாப் கட்டிங் வச்சுக்கணும், பிள்ளை பத்துக்கு வேணாம்னு சொன்னாரு அப்படி இப்படின்னாங்க. இன்னைக்கு நவீன சூழல்ல பெண்கள் ஆண்கள் வளர்ந்து அவன் அவன் கார்பரேட் லெவல்ல வேற எங்கேயோ போயிட்டு இருக்கான். பார்த்துட்டு ஓ அந்த காலத்திலேயே இவ்வளவு முற்போக்கா பெரியார் பேசியிருக்காரான்னு ஒவ்வொரு பெண்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பேச நம்ம பேசினதெல்லாம் பூமருங்கிறது தெரிஞ்சு ஓரங்கட்டப்பட்டார்கள் இந்த பண்பாட்டு காவலர்கள். அப்புறம் பெரியார் வந்து தலித்துகளுக்கு எதிரி, தலித்துகளை அவர் இழிவுபடுத்தி தான் பேசுவாரு, அவர் வந்து சரியான சாதி வெறியர்னு சொன்னாங்க. அது எதுக்குமே ஆதாரம் இல்லாம சும்மா அப்படி தூண்டி விட்டு பார்க்கலான்னு எதிர்பிட்டு பார்த்தாங்க. அதுவும் தமிழ்நாட்டு அரசியலில் எடுபடல. விடுதலை சிறுத்தைகள் விடுதலை சிறுத்தைகள் முழுமையாக பெரியார் தான் எங்க தலைவர்ன்ட்டாங்க. பாஜக ஆதரவில் செயல்படுகின்ற சில தலித் அமைப்புகள் பெரியாரை திட்டுவதை நோக்கமா வச்சுக்கிட்டு தலித்துகளின் எதிரி அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பெரியாரை யாருக்கு அதிகம் செயல்பட்டிருக்காரு? இந்த மொழிக்கும் இந்த இனத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் மாநில சுயாட்சி தனித்தமிழ்நாடு வரையும் கேட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு தேசிய இன சிந்தனையாளராக இருந்திருக்காரு. அப்ப தமிழ்நாட்டில் அவரை தமிழர்களுக்கு எதிராக சித்தரிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு சீமானை பற்றி சீமான் மாதிரி ஆட்களை இறக்கி தமிழ் தேசியம் பேசு, தமிழர் அரசியல் பேசு, ஆனா பெரியார் தான் தமிழர்களுக்கு எதிரி, தமிழுக்கு எதிரி மட்டும் நீ பேசணும், இதுதான் உன்னுடைய அஜெண்டாங்கிற மாதிரி இறக்கியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு மக்களிடம் பிரசித்தி பெறணும், ஆட்சியை பிடிக்கணும், கூட்டணி வைக்கணுங்கிறதுலாம் அவங்க ஒருபோதும் அவங்க எண்ணம் கிடையாது. பெரியாரை திட்டுவதற்காக இறக்கப்பட்டிருக்கிறார் என்று அவரே ஓப்பனா சொல்லியிருக்கார். இப்படி அவர் செயல்படும் போது என்ன மாதிரியான எதிர்வினைகளை பாருங்க. வெறுமனே ஏதோ பெரியாரிஸ்டும் தீக்காக்காரங்களும் எதிர்ப்பாங்கிறாங்க. கமலஹாசன் ஆதரித்திருக்காரா? கமலஹாசன் ஒன்றும் பெரிய திராவிட இயக்க கருத்தியல் பற்றாளர் கிடையாது. ஆனால் பெரியாரை இவ்வளவு மோசமாக விமர்சிப்பதை கமலஹாசன் ஏற்றுக்கொள்ள மாட்டார். கமலஹாசன்லாம் இடஒதுக்கீடு குறித்து அவருடைய மாறுபட்ட கருத்து நமக்கு தெரியும், நம்மளே அது குறித்து விமர்சனம் பண்ணி பேசியிருக்கோம். அவர் ஒன்றும் தமிழ்நாடு அரசியல் பேசக்கூடியவர் கிடையாது, தேசியத்தை ஏற்றுக்கொண்டவர் தான் கமலஹாசன். தமிழ்நாடு, தமிழர் உணர்வு, மாநில சுயாட்சிக்கெல்லாம் அவங்களாம் ஆதரவானவர் கிடையாது. அவங்களுடைய திரைப்படங்களை பார்த்தாலே நமக்கு தெரியும். ஆனால் அந்த கமலஹாசன் அவர்கள் கூட பெரியாருங்கிற ஒரு மிகப்பெரிய பகுத்தறிவாதி மீது மரியாதை கொண்டவர். அவர் இந்த மாதிரியான அவதூறுகளை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். பாட்டாளி மக்கள் கட்சி இன்னைக்கு திமுகவுக்கு எதிராக இருக்கு, திராவிட கட்சிகள் அழியணும்னு சொல்றாங்க. எங்க பெரியாரை பற்றி இப்படி ஒரு அவதூறு ஆதரிக்க சொல்லுங்க, ஆதரிக்க மாட்டார். டாக்டர் ராமதாஸ் கூட கண்டிச்சு தான் அறிக்கை விட்டுருக்காரு. நடிகர் சத்யராஜ் அந்த வீடியோல ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு, பெரியார் வந்து எங்க கொள்கை தலைவரா இருக்கிறாரு பாட்டாளி மக்கள் கட்சி, பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கு பாமக, எங்க ஆதரிச்சு பேச சொல்லுங்க பார்ப்போம், பெரியாரை அவதூறு சரிதான், பெரியாரை பற்றி இப்படி பேசுனது சரிதான் பேச சொல்லுங்க பார்ப்போம். பாமக பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நமக்கான தலைவர் பெரியார்னு, அந்த மக்களுக்கும் தெரியும், வன்னியர் சமுதாய மக்களுடைய இடஒதுக்கீடு உணர்வு கொண்டவர்கள் அனைவருக்கும் பெரியார் நமக்கு முன்னோடிங்கிறது தெரியும். அதனால பெரியாரை பத்தியெல்லாம் பேச மாட்டாங்க. இத்தனைக்கும் பாஜக கூட்டணி பல நேரங்களில் பாஜகவை முழுமையா ஆதரிக்கக்கூடிய நிலையில் அன்புமணி பேசுறாரு. இருந்தாலும் பெரியாரா வரும்போது பெரியாரை எதிர்த்து பேசினா அரசியலே காலிங்கிறது அவங்களுக்கு தெரியும், அடிமானமே இருக்காதுன்னு தெரியும்.
இவ்வளவு பேர் சொன்னதுக்கு அப்புறம் நம்ம பெரியாருக்கு எதிராகவும் திராவிட கருத்தியலுக்கு எதிராகவும் புலம்புபவர்களை பார்த்து பரிதாபப்பட்டு அவருக்கு அவங்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை மட்டும்தான் தெரிவிக்க முடியும்.
அதனாலதான் சத்யராஜ் ரொம்ப அழகா போட்டிருக்காரு, சீமான் போன்றவர்கள் பேரை கூட உச்சரிக்க அவர் விரும்பல. ஏன்னா இத்தனைக்கு சீமானோடலாம் சத்யராஜ் நல்லா நட்பு பாராட்டுவர், நல்ல நட்பா இருந்தவங்க. இப்ப கூட பார்த்தா பேசிக்கலாம், அது வேற. தமிழ் உணர்வு, ஈழ அரசியல்லாம் சத்யராஜ் சீமான்லாம் ஒன்னாதான் இருந்தவங்க. ஆனால் அப்படி இருந்தும் சீமான் இப்படி பேசிய போது தனக்கே உரிய நக்கல்ல தகடு தகடு அப்படிங்கிற மாதிரியான ஒரு வீடியோவை அவரே போட வேண்டிய நிலை வந்துருச்சு. சீமான் பேரையே சொல்லாம ஆழ்ந்த அனுதாபங்கள், நல்லா புலம்புறீங்க சீமான், புலம்புங்க அப்படி ஆழ்ந்த அனுபவங்கள். ஏன்னா உங்களுக்குலாம் நீங்களாம் புதுசு புதுசாக ட்ரை பண்றீங்க, பெரியாரை அடிச்சிடலாம், திராவிடத்தை அழிச்சிடலான்னு. வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சத்யராஜ் செம்ம டோன்ல ஒரு வீடியோ போட்டிருக்கிறார். நயன்தாரா இப்ப சமீபத்தில் இதில் அவங்க பேசும்போது எங்களுக்கு சுயமரியாதை தான் முக்கியம்னு இருக்காங்க. அந்த சொல் கூட பெரியார் இயக்கம் உருவாக்கின வார்த்தை. பொதுத்தளத்தில் எல்லோரையும் சுயமரியாதைங்கிற வார்த்தையை கொண்டு வந்தது அதான். சூத்திர இழிவு நீக்கி சுயமரியாதையோடு இரு, பெண் சுயமரியாதையோடு இருக்கணும், ஒடுக்கப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோர் சுயமரியாதை இருக்கணும், துண்டு இடுப்புல இருக்கக்கூடாது, இங்க இருக்கணும். அதனாலதான் துண்டு போடக்கூடாது அப்படின்னு ஒரு ஆர்எஸ்எஸ் லேடி, ஒரு உமானந்த்னு அந்த வயசான ஒரு அம்மா இருக்கிறாங்க கவுன்சிலர், அவங்க துண்டு போடாதீங்க துண்டு போடாதீங்க. ஏன்னா துண்டு போட்டது யாரு? முதலியாறு, பிள்ளைமாறு, நாடார், வன்னியர், ஆதி திராவிடர், அருந்ததியர்னு இன்னைக்கு எல்லாருமே துண்டு போடுறாங்க. அது எப்படி அவங்க ஏத்துக்குவாங்க? நம்ம துண்டு போடலாம், இன்னைக்கு எல்லா தமிழர்களும் துண்டு போடுறாங்களே, அப்ப துண்டு போடுற கல்ச்சரை உண்டாக்குனது இந்த பெரியார் இயக்கம், திராவிட இயக்கம். நாதஸ்வரம் வாசிச்சுட்டு போகும்போது வேர்க்குது, அப்ப கூட துண்டை தோல்ல போட்டு தொடச்சிக்க கூடாது, இடுப்புல தான் கட்டிக்கணும் அப்படின்னு இந்த சனாதனத்தை சாதி அமைப்பை உடைத்தது திராவிட இயக்கம். அதெல்லாம் பெரியாருடைய மிகப்பெரிய ஒர்க்கு. சின்ன சின்ன விஷயம் இன்னைக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய ஆஹ் சுதந்திரம், உரிமைகள் எல்லாவற்றையும் பெற்று தந்தது பெரியார். இன்னைக்கு நயன்தாரா அவங்களுக்கு நேரடியாக அவங்க ஒன்றும் பெரியாரிஸ்ட்லாம் கிடையாது, சுயமரியாதைங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க பாருங்க, ரொம்ப முக்கியம். இந்த சுயமரியாதை ஒரு படம் அலிபாபா நாற்பத்தி ரெண்டுல ஒரு பாட்டு வரும், அழகான பொண்ணுனா அதுக்கேத்த கண்ணுனா என்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மானா ஒண்ணுதாங்குவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டுல ஒரு சினிமா நடிகை அப்படி ஒரு டான்ஸ் ஒரு ஒரு இது சுத்தி ஜென்ஸ் இருக்கும்போது நடுவில் ஆடுற ஒரு லேடி வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை தன்மானம். ஏன்னா அன்னைக்கு சுயமரியாதை, தன்மானம் இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி மேடைகளில் பேசினது. தமிழனுக்கு சுயமரியாதை வேணும், நம்ம தமிழர்கள் சூத்திரர்கள்ல சாதி இழிவு நீங்கணும், இப்படிலாம் பேசினதுடைய விளைவு ஒரு வெகுஜன திரைப்படத்தில் ஒரு பெண் பாடுகிறார், என்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மானம் ஒண்ணுதான், நான் அப்படி ஆடுற பொண்ணுன்னு எவனும் என்கிட்ட வேற மாதிரி டீல் பண்ணிடாத, என்னுடைய என்னை நீ எப்படி விலை பேச முடியாது, ஏன்னா எனக்கு தன்மானத்தை விட எதுவும் தேவையில்லை, ஒரு சன்மானம் தேவையில்லை என்கின்ற வார்த்தை.
அதனால திராவிட இயக்கமும் பெரியார் இயக்கமும் ஏற்படுத்தியிருக்க தாக்கம் நீங்க ஒண்ணும் பண்ண முடியாது சீமான். பெண்கள் மத்தியில் இன்னைக்கு அடிப்படை அறிவு கொள்ள, ரொம்ப நாலேஜ், பிராட் நாலேஜ், அடிப்படை அறிவு கொண்ட பெண்களுக்கு ஒரு பொது வழியில வந்தா, தெருவுக்கு வந்தா, வேலைக்கு போனா இன்னைக்கு ஆணாதிக்க சமுதாயம் எப்படி இருக்கு, இதையெல்லாம் உடைத்து கொண்டு நம்ம வருவதற்கு பெரியாருடைய புத்தகங்கள் நூல்களை படிச்சாங்கன்னா நூறு வருஷத்துக்கு முன்னாடியே கிழவன் இவ்வளவு விஷயம் பேசி வச்சிருக்காரு. நீங்க தூண்டி பாக்குறீங்க, பெரியார் பொம்பளைகளுக்கு எதிரானவர், ஐயோ அவர் கற்பு போய் அறுத்து என்னென்னமோ சொன்னீங்க. பெண்களுக்கு தெரியும் குழந்தை பெற்றுக்கலாமா வேணாமான்னு அவங்களுக்கு தெரியும். நீங்க இந்த மாதிரிலாம் சொல்லி தூண்டி விட முடியாது பெரியாருக்கு எதிராக. அதனால எந்த பெண்களும் நீங்க எவ்வளவு எவ்வளோ தூண்டி பாக்குறீங்க, பெண்கள்கிட்ட தூண்டி பாக்குறீங்க, தலித் மக்கள்கிட்ட தூண்டி பாக்குறீங்க, தமிழ் உணர்வாளர்கிட்ட தூண்டி பாக்குறீங்க. ஆனா சுத்திட்டு வந்து பெரியார்ட்ட வந்து தான் நிக்கிறாங்க. இந்தி எதிர்ப்புனா பெரியார்ட்ட வந்து தான் நிக்கணும், வடவர் எதிர்ப்புனா பெரியார்ட்ட வந்து தான் நிக்கணும், ஆணாதிக்க எதிர்ப்பு, பெண்களுக்கான சொத்துரிமை எல்லாம் பெண்கள்கிட்ட வந்து நிக்கணும், பெண்களுக்கான இடஒதுக்கீடு வா பெரியார்ட்ட வா, முதல் தலித் நீதிபதி பெரியார் தான் வா பெரியார்ட்ட வா, பெரியார் இல்லாம இங்க இந்தியாவில வேற யாரும் பண்ணதில்லை வா, நீதி கட்சி வகுப்பாரி உரிமை அன்னைக்கே தலித்துகளுக்கான இடஒதுக்கீடு, அன்னைக்கே முஸ்லீம்களுக்கான தனி இடஒதுக்கீடு, என்ன எந்த சமுதாயம் எந்த மக்களா இருந்தாலும் அங்க யாருன்னா அங்க ஒரு பெரியார் இருந்திருப்பாரு, பெரியார் இயக்கம் இருந்திருக்கும், திராவிட இயக்கம் இருந்திருக்கும். பெரியாருக்கு பிறகு அவருடைய அமைப்பு அவருடைய சிந்தனையை தொடர்ச்சியாக இருக்கக்கூடியவர்கள் இருந்திருப்பாங்க. ரத்னவேல் பாண்டியன் யாரு? தொண்ணூறுல மண்டல் கமிஷன்ல இன்னைக்கு பேக்வர்டு கிளாஸ்க்கு இந்தியா முழுக்க ரிசர்வேஷனுக்கு காரணமா இருந்த ரத்னவேல் பாண்டியன் நீதியரசர் யாரு? திராவிட இயக்க உணர்வு பெற்றவர் தானே. பெரியாருடைய தொடர்ச்சி இல்லாம, பெரியாருடைய தாக்கம் இல்லாம எந்த முற்போக்கு நடவடிக்கைகளும் தமிழ்நாட்டுல நடந்தது இல்ல பெரியாருக்கு பிறகு. அதனால சீமா நீங்க எந்த செக்டார போய் இது பண்ணுவீங்க? நீங்க பேசுனது பார்ப்பனர்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும். ஆஹா பெரியார நம்ம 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 திட்ட முடியாது, ஒருத்தன் தமிழனே திட்டுறானே அப்படின்னு சந்தோஷப்படுவாங்க. ஒரு நான் பிராமின், நம்மளால் பாதிக்கப்பட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்தவனே பெரியாரை திட்டுறானே, பெரியாராலதான் வளர்ந்தாங்க, ஆனா பெரியார் மீதே கல்லெறிகிறாரே, வெரி குட் வெரி குட் நல்லா பண்ணுங்க அப்படின்னு அவங்க மட்டும் தான் சந்தோஷப்படுவாங்க. அவங்க கூட வெளிப்படையா சொல்ல முடியாது அதை. மற்றபடி பாருங்க, சத்யராஜ் உங்களுக்கு சத்யராஜ் எப்படி போட்ட வீடியோ போடுவோம், நீங்க புலம்புறதுக்கான பின்னணியை போட்டாரு பாருங்க. நயன்தாரா வாயிலிருந்து சுயமரியாதைன்னு வருது. ஏன் இவ்வளவு ஏங்க ரஜினிகாந்த் இருக்காரு, சமீபத்தில் போய் சந்திச்சிங்க ரஜினிகாந்த். நான் ஒரு சவால் விடுறேன், இந்த இந்த சவாலை எடுத்துக்கோங்க. ரஜினிகாந்த் இப்ப உங்களுக்கு நண்பர் ஆயிட்டாரு ரஜினிகாந்த். நீங்க போய் பார்த்துருக்கீங்க, ஓபிஎஸ் போய் பார்த்துருக்காங்க, அது டெல்லி அசைன்மெண்ட்டுங்கிறாங்க, எனக்கு சரியா தெரியல, சரி ஓகே அதை விடுங்க. இப்ப ரஜினிகாந்த் பெரியவர், நல்ல மனிதர் அப்படின்னு நீங்க சொல்றீங்களே, உங்களுடைய கருத்தை ஆதரிச்சு ரஜினிகாந்தை நீங்க பேச வச்சிருங்க பாப்போம். பெரியார் வந்து பெத்த பொண்ணுடைய உறவு கொள்ள சொன்னாரு, பெரியார் ஒரு மோசமானவர், தமிழின துரோகி அப்படின்னு ரஜினிகாந்தை வந்து சீமான் சொல்லியிருக்காரு. It's very nice correct, எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது அந்த கருத்தை பார்த்து, நைஸ் குட் குட் அருமையாக பேசியிருக்காரு அப்படின்னு பெரிய பெரியாரை பற்றி இப்படி ஒரு அவதூறை ரஜினிகாந்த் பேச சொல்லுங்க பாப்போம். ரஜினிகாந்த் பேச மாட்டார். ஏன்னா இதே மாதிரி பெரியார் குறித்து ஒரு சர்ச்சை பாபா படம் போது வந்தபோது உங்களுக்கு வந்து அப்போ வந்து பெரியார் குறித்து விமர்சனம் வந்தபோது திராவிட கழகத்திலேருந்து சொல்றாங்க, பெரியார் ராஜாஜியா மாறியது என்ன, ஆயிரம் அதிசயம் நடந்தது பாபா ரகசியம் இந்த பாட்டுல அந்த வரியை வந்து தூக்கணும்னு திராவிட கழகம் சொன்ன உடனே ரஜினி உடனே தூக்கிறேன்ட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும் பெரியாரை டச் பண்ணக்கூடாதுன்னு தெரியும். உடனே என்ன சொன்னாரு, ஒண்ணு ஒண்ணு ஒண்ணே தூக்கிறார். அந்த அந்த வேர்டு தானே, வேற வழியில ஆடியோ ரைட்ஸ்ல வந்துடும், பாட்டில் வந்துடும், நான் படத்துல தூக்கிடுறேன், ஓகே தப்பா எடுத்துக்காதீங்க அப்படின்னாரு. உடனே திராவிட கழகத்துல வந்து அவருக்கு புத்தகங்களை கொடுத்தாங்க, பெரியார் புத்தகங்களை கொடுத்து விட்டாங்க. ரொம்ப ரொம்ப thanks படிக்கிறேன் அப்படின்னாரு. ஒரு முப்பது ஆண்டுக்கு முன்னாடி ஒரு பேட்டியில பெரியாரை பற்றி உங்க கருத்து என்னன்னா, அவர் ஒரு ஆன்மீக பெரியவராக தான் பார்க்கிறேன், அவர் ஒரு பெரிய ஆன்மீக ஞானி தான், அவரும் கடவுள் இல்லைன்னு சொன்னாலும் அவரையும் ஒரு ஆன்மீக பெரியவராக தான் பார்க்கிறேன். இது ரஜினி சொன்னது. பெரியாரை பற்றி அவர் எங்கும் அவதூறு பேசுனது கிடையாது. கடவுள் நம்பிக்கையாளர். இவங்க பிஜேபிலாம் அவங்கள இயக்குனது இதெல்லாம் விமர்சனங்கள்லாம் இருந்தாலும் பெரியாரை பற்றி அவர் விமர்சிக்க மாட்டார். அவர் விமர்சனம் பண்ணது இல்லை. அவருக்கு தெரியும் தமிழ்நாட்டுடைய சூழல். கடவுளை மறுத்த பெரியாரை தீவிர கடவுள் நம்பிக்கை கொண்ட ரஜினி கூட விமர்சிக்க மாட்டார். எங்க நீங்க ரசி ரஜினி தான் இப்ப சந்திச்சு வந்துட்டீங்களே, இப்ப நண்பராயிட்டாரே உங்களுக்கு. ஒரு காலத்துல இந்த துரோகி, என் மண்ணுக்கு நீ யார், நீ யார் என் நாட்டை ஆள்றதுக்கெல்லாம் கேட்டீங்க. இன்னைக்கு நண்பரா இருக்கீங்க, கேளுங்க ரஜினியை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். சொல்ல மாட்டார் ரஜினி, சொல்ல மாட்டார். கமலஹாசன் சொல்ல மாட்டார். பெரியார் கருத்தியலுக்கு எதிராகவே இருந்தாலும் கமலஹாசன் சொல்ல மாட்டாரு. யார் இப்ப விஜய் இன்னும் சொன்னாரோ இல்லையா, விஜயும் கொள்கை தலைவராக பெரியார் தான் ஏத்துக்கிறாரு. இப்ப உங்க உங்களுக்கு சப்போர்ட்டா யார் இருப்பா? அர்ஜுன் சம்பத் சொல்லுவார். அர்ஜுன் சம்பத் மாதிரி நபர்கள் தான் உங்களை இப்ப ஆதரிப்பாங்க. அவர்கிட்ட நீங்க கேளுங்க, அர்ஜுன் சம்பத் கேளுங்க, சீமான் சொன்னதை ஆதரிக்கிறேன். அப்ப சீமான் எந்த பட்டியலில் யாருடன் எந்த வரிசையில் நிற்கிறார் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இல்ல நான் சொல்றதை நீங்க மறுக்கிறீங்கன்னா, நான் குறிப்பிட்ட நடிகர்கள் பிரபலங்கள் எல்லாத்தையும் போய் சீமான் சொன்னதை ஏற்கிறீர்களான்னு ஒரு வார்த்தை கேளுங்க. ரஜினிகாந்த் கேளுங்க பிரஸ்ல, ஏற்கிறேன்னு சொல்றாரான்னு பார்ப்போம். பாஜகவிலேயே தமிழிசை சவுந்தரராஜனோ வானதி சீனிவாசனோ கூட சீமான் பேசியதை ஏற்க மாட்டார்கள். நேரடி குறிச்சு வச்சுக்கோங்க. என்ன சொல்லுவாங்க, பெரியார் மீது கருத்தியல் மாறுபாடு உண்டு, இது போன்ற விமர்சனங்கள் தேவையில்லை, அவர் சொல்லியிருக்கிறாரா என்று எங்களுக்கு தெரியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஏன்னா தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் வானதி சீனிவாசனுக்குமே பாரதிய ஜனதாவில் இருந்தாலும் பெரியார் பெண்களுக்கு என்ன செய்தார் என்பது தெரியும், பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு என்ன செய்தார் என்பது தெரியும். அவங்களால பேச முடியாது, நேரடியாக ஒத்துக்கலைனாலும் அவங்களுக்கும் உண்மை தெரியும். அதனாலதான் ஹெச் ராஜா பேசுற டோன்ல வானதி சீனிவாசனும் தமிழிசை சவுந்தரராஜனும் பேச மாட்டாங்க பெரியாரை பற்றி. திமுகவை திட்டுவாங்க, திமுக திட்டுவாங்க, அதிமுக திட்டுவாங்க, அது கட்சிக்காக. பெரியாரே அப்படி திட்ட மாட்டாங்க. ஹெச் ராஜா மட்டும் தான் திட்டுவார். எஸ் வி சேகர் போன்றவர்கள் மீது பெரியாருக்கு கோபம் இருக்கும். ஆனா அவங்க அவங்களாம் பெரியார் மீது விமர்சனம் வைப்பாங்க, H Raja, S V Sekar போன்றவர்களாம். ஆனா வானதி பேச மாட்டாங்க, தமிழிசை பேச மாட்டாங்க. இந்த நிலையில் பாரதிய ஜனதாவில் உள்ள நான் பிராமின்ஸே பெண்களே பெரியாரை பற்றி இப்படி ஒரு விமர்சனம் வைக்காத நிலையில் சீமான் வைத்திருக்கிறார் என்றால் அவர் யார் என்பதை ரொம்ப எளிமையாக அம்பலப்படுத்திக்கிட்டாரு. இப்படி அம்பலப்பட்டவர்கள் தமிழ்நாட்டில் புலம்பிக் கொண்டுதான் இருக்கணும். பெரியார் மீது நீங்க ஒன்றும் விமர்சனம் வைக்கல, அவதூறு வைக்கிறீங்க, நீங்க எல்லாம் காலங்காலமா புலம்பணும். ஏன்னா இந்த திராவிட இயக்கத்தின் வரலாறு அப்படி, பெரியாரினுடைய ஆளுமை எப்படி.
செத்து ஐம்பது வருஷம் கழிச்சு இன்னும் புலம்புறீங்க பெரியார் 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 பெரியார். அவரு பெரியாருடைய சாதனைகளை, அவருடைய நவீன சிந்தனைகளை இன்னைக்கு வரையும் செரிக்க முடியாத அடிப்படைவாத பண்பாட்டு கூட்டம் இன்னும் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை நான் சொன்ன விஷயங்கள்லேருந்து ஒரு புள்ளி மாறுதா ரஜினிகாந்துட்டையோ வேற யார்ட்டையோ நீங்க மாறுபட்ட கருத்து வாங்கிறீங்க பார்ப்போம், ஆதரிக்க மாட்டாங்க. சீமானை ஆதரிக்கக்கூடிய ஒரே நபராக தமிழ்நாட்டில் அர்ஜுன் சம்பத் மட்டும்தான் இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் ஒரே அணியில் ஒரே கூட்டணியில் இருக்கிறாங்க. இந்து மக்கள் கட்சியோடு தான் இப்போ நாம் தமிழர் கூட்டணியில் இருக்கு. ரெண்டு பேருக்கும் ஒரே கருத்து பெரியார் குறித்து. வேற யாரும் இவர் இதை ஆதரிக்க மாட்டாங்க. நீங்க சொல்லக்கூடிய தமிழ் அறிஞர்கள், தமிழ் முன்னோர்கள் யாரும் ஆதரிக்க மாட்டாங்க இந்த கருத்தை. பெருஞ்சித்திரனார் இருந்து ஆதரிப்பாரா இவ்வளவு மோசமான கருத்தை? மறைமலையடிகளார் ஆதரிப்பாரா? தேவநேய பாவாணர் ஆதரிப்பாரா? அவர்கள் எல்லாருமே பெரியாரை ஏற்றுக்கொண்டவர்கள், பெரியாரை தலைவராக கொண்டாடியவர்கள். பெரியாருடைய மொழி கொள்கையில் சில விஷயங்களை மாறுபட்டாங்க. அவர் மொழி கொள்கையில் அவர் பேசுறதை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு மாறுபட்டாங்க. அதெல்லாம் அவங்களே பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கடவுள் நம்பிக்கை உண்டு மறை மறைமலை அடிகளாருக்கு, பெரியாருடைய நாத்தியத்தை ஏற்றுக்க முடியாது, சைவ எதிர்ப்பை ஏற்றுக்க முடியாது, அது வச்சாங்க. ஆனா சீமான் பேசியிருக்கக்கூடிய இந்த டோனை யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. அப்ப அன்று முதல் இன்று வரை பெரியாரை அசிங்கப்படுத்தணும்னு நினைப்பவர்கள் ஓரங்கட்டப்பட்டு தனிமைப்பட்டு இதே மாதிரி புலம்பிக் கொண்டே இருப்பதுதான் ஆஹ் யதார்த்தம். அதுதான் தமிழ்நாட்டின் அரசியல் என்பதை சத்யராஜ் அவர்கள் சொல்லியிருக்க வீடியோ மட்டும் இல்லை, நம்முடைய அரசியல் நிகழ்வுகளே ஓப்பனாக அப்படிதான் காமிக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது போன்ற அரசியல், சமூகம், பொருளாதாரம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களுக்கு தொடர்ந்து வருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.